ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஜோலார்பேட்டை பகுதிக்கு வருவதை அறிந்த அங்கு உள்ள மக்கள் வந்து அண்ணாமலைக்காரி இதுதான்டா போய் புடிங்களா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலைக்காரை சூழ்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த ஒத்த காரை சூழ்ந்து இருக்காங்க. அந்த கார்ல இருந்து சிங்கம் வெளிவருவது போல நம்ம annamalai அவர்கள் வந்து வெளியே வந்து அங்கு உள்ள மக்களுக்கு கையசைத்து தன்னுடைய வணக்கத்தையும் ஜோலார்பேட்டை தொகுதி மக்களுக்கு தங்களுடைய வணக்கத்தை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள பெண்கள் எல்லாம் மகளிர்கள் எல்லாம் annamalai அவர்களை சால்வையிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்று ஜோலார்பேட்டை தொகுதியே வந்து சும்மா திருவிழா கோலம் மாதிரி இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமங்க அந்த ஜோலார்பேட்டை கடத்தெரு பகுதியில் வரும்போது அங்கு இந்த annamalai அவர்களை வரவேற்பதற்காக வைத்திருந்த கலைக்குழு வந்து தவில் வச்சிருக்காங்க. அந்த தவிலை வாங்கி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வாசிக்கிறாரு. அங்கு உள்ள மகளிர்கள் எல்லாம் நடனமாகிறாங்க. உண்மையிலுமே இந்த காட்சிகளை பார்க்கும்போது வேற லெவல்ல தரமான சம்பவமா இருக்குங்க. அதே மாதிரி செங்கம் பகுதியில annamalai அவர்கள் கடைத்தெருவில் வரும்போது அங்கு உள்ள பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை மகளிர்கள் என அனைவரும் annamalai அவர்களை வணக்கம் கையெடுத்து கும்பிட்டு annamalai அவர்களை வரவேற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களை செங்கம் பகுதியில வந்து ராட்சச பலூன் மற்றும் கட்டோட்லாம் வச்சு வேற லெவல்ல வரவேற்றிருக்காங்க. அடுத்தது அதே செங்கம் பகுதியில வந்து annamalai அவர்கள் கடைத்தெருவில் வரும்போது annamalai அவர்களை ஒரு பெண்மணி வந்து கையை கொடுத்து அவங்க அவ்வளவு சந்தோஷமா annamalai அவர்களை வரவேற்கிறாங்க. பக்கத்துல பின்னாடி அந்த காவல்துறை அதிகாரியை பாருங்க. காவல்துறை அதிகாரிக்குமே ஒரு பெருமை, நம்ம இவ்வளவு பெரிய தலைவருக்கு நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா பந்தோபஸ்தா நம்ம வந்து வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி அந்த பெண்மணியை பார்த்து அந்த காவல்துறை அதிகாரிக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா annamalai அவர்கள் வந்து ஒரு IPS அதிகாரியா இருந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து மக்கள் சேவைக்காக களத்தில் இறங்கியிருக்காரு. இது ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிக்குமே வந்து ஒரு ரோல் மாடலா வந்து annamalai அவர்கள் இருக்காரு. அதே மாதிரி செங்கம் பகுதியில் வந்து annamalai அவர்களுக்கான வயதான பெண்மணிகள் எல்லாம் மனுவோடு வந்திருக்காங்க. அவங்களோட குறைகளை annamalai அவர்களிடம் சொல்வதற்கு அங்க வந்திருக்காங்க. தொடர்ந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து திருப்பத்தூர் பகுதி கடைத்தெருவு பகுதியில் வந்து annamalai அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்காரு. தொடர்ந்து அங்கு வந்த இளைஞர்கள் என அனைவரும் பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் போட்டோ செல்ஃபி என போட்டோலாம் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களை வந்து அதே திருப்பத்தூர் பகுதி மக்கள் வந்து annamalai அவர்களை ஆரத்தி எடுத்து வரவேற்று போட்டோலாம் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து annamalai அவர்கள் செல்லும் இடமெல்லாம் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மிக மிக பிரம்மாண்டமான வரவேற்புகள் இருக்குங்க. தொடர்ந்து annamalai அவர்கள் கூட்டத்தில் பங்கேற்கும் மக்கள் வந்து அங்க வந்து ஒரு முகாம் மாதிரி, அதாவது பாஜகவினர் உறுப்பினர் சேர்க்கை முகாம் அப்படின்னு போட்டு அங்கு வரும் மக்கள் எல்லாம் சாரசாரையாக கூட்டம் கூட்டமாக தங்களை பாஜகவில் இணைத்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பகுதியிலையும் annamalai அவர்கள் சென்று விட்டு போகும்போது அங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் ஒரு 500லேருந்து 1000 பேர் வந்து இணைந்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு நாள்லையும் நம்ம பாஜகவுடைய மக்கள் செல்வாக்கு வந்து கூடிக்கொண்டே போயிட்டு இருக்கு. பாஜகவை நம்பி குடும்பம் குடும்பமாக நம்ம பாஜகவில் வந்து இணைந்து கொண்டிருக்காங்க. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய அந்த தலைமை வந்து அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களை நம்ம தமிழக முதலமைச்சராக ஆக்க வேண்டும், ஒரு படித்த இளைஞர் தமிழக முதல்வராக வர வேண்டும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு முதல்வராக வந்தவர்கள் வந்து, அதாவது இந்த கல்வி திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே அவ்வளோவா படித்திருக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் வந்து நம்ம வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஏதோ படிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து நம்ம ஒரு படித்த ஒரு தலைவராக நமக்கு வந்திருக்காரு.
கண்டிப்பாக அவர் வந்து முதலமைச்சராக வந்தால் தமிழகத்தில் பொற்கால ஆட்சி நடக்கும், ஊழல்வாதிகள் சிறைக்கு செல்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி annamalai அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியில் ஒரு அமைச்சர்கள், ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர் முதற்கொண்டு ஒரு ஊழல் அப்படிங்கிறத சிந்திக்க கூட மாட்டாங்க, ஊழலுங்கிற பேச்சை கூட எடுக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு கிராமத்தில் ஒரு வாய்க்கால் இல்லைன்னா காட்டுக்கு போகிற பகுதியாக இருந்தாலும் ரோடு வந்து அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும், எந்த ஒரு ஊழலுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான வெளிநாட்டிலலாம் எப்படி எந்த அளவுக்கு ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் அது மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி வந்து நடக்கும். கண்டிப்பாக நம்ம annamalai அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். Thank you friends.